Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam.
வீட்டுக்கு வீடு வாசப்படி மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
அசிஸ்டன்ட் டைரக்டர் ஃபார் சங்கர் அப்படின்ற ஒரு காசிப்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. ஈவன் நானும் அப்படி தான் நினச்சேன். பட்
லவ் மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா?
I guess love தான் நினைக்கிறேன். கெஸ்ட் எல்லாம் அவரை welcome பண்ணி, அவரும் கூடவே இருந்து என்ன வேணும் என்ன அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அவர் கூட இருந்தார். குசும்பு அப்படின்னா லைக் மேக்கப் போட கூட வரல அவரு. ஸோ நானும் ஷூ ஷூ அப்படின்னு சொல்லி சொல்லி மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன். தாலி கட்டிட்டு அப்புறம் தருண் வாஸ் லைக் யா அப்படின்ற மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணி.
சங்கர் சார் வந்து எவ்வளோ இமோஷனலா இருந்தார்? இருந்துச்சு.
ஆக்சுவலி அதை நான் தான் எடுத்தேன். அதுல இருந்து தான் ரொம்ப பயங்கரமா Viral ஆயிடுச்சு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் எல்லாருமே வந்துட்டு மாப்பிள்ளைக்கு திருஷ்டி பொட்டு வைங்க பின்னாடி அப்படின்னு சொல்லி நான் பின்னாடி திருஷ்டி பொட்டு வச்சு விட்டுருக்கேன்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட மேக்கப் ஆர்டிஸ்ட் மது இருக்காங்க. அவங்களோட தான் பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து சங்கர் சார் அவரோட பொண்ணு கல்யாணம். சங்கர் சார்னாலே பிரம்மாண்டம். அவரோட பொண்ணு கல்யாணத்தை அவர் எவ்வளோ பிரம்மாண்டமா பண்ணியிருப்பாருன்றது அவ்வளோ வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாத்துலயுமே பார்த்தோம். நீங்க அங்க இருந்தீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சது?
First of all I used to thank my close friend. So அவங்க வந்து தருணோட கசின். ஸோ அவங்க தான் வந்து என்னை ரெஃபர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வெட்டிங் இருக்குது, க்ரூம் மேக்கப் பண்ணணும் அப்படின்றத அவங்க தான் எனக்கு சொன்னாங்க. ஸோ then அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, okay this is director Shankar sir's wedding, அவங்களோட மருமகனுக்கு மேக்கப் போட போகிறோம் அப்படின்றது எனக்கு அப்போ தான் தெரியும். So I was really very excited and nervous too அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க தான், அவங்களுக்கு தான் நான் கண்டிப்பாக thank பண்ணுவேன்.
பட் க்ரூம் அவருக்கு வந்து மேக்கப் பண்ணுன்றப்போ நிறைய பேர் வந்து இந்த பிரைடுனா இது பண்ணலாம், இந்த ஆப்ஷன் இருக்கு, ஐஸுக்கு இப்படி பண்ணலாம், லிப்ஸுக்கு இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி மேட்ச் பண்ணலாம், நிறைய ஆப்ஷன் இருக்கும். பட் ஒரு க்ரூமுக்கு மேக்கப்ன்றப்போ என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இல்லை, என்ன எப்படி பிளான் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட்லாம் வந்து அந்த அளவுக்கு க்ரூம் மேக்கப்ஸ்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ இருக்க இதில் ட்ரெண்டில் வந்து க்ரூம் மேக்கப்ஸும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ மென்ஸ் மேக் ஓவர்லாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்கோம். மோர் ஓவர் வந்து ஒரு க்ரூம் ப்ரைட் அப்படின்னு எடுக்கும்போது நிறைய சேலஞ்சிங் வந்து க்ரூம்க்கு அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம ரொம்ப மெனக்கெட வந்து ஐ ஷேடோலேருந்து அந்த ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம லிப்ஸ் ஷேட்லேருந்து பிந்திலேருந்து ஸோ அந்த அளவுக்கு மெனக்கட்டுறதுலாம் இருக்காது. தருணோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்ததுன்னா it should be subtle and to enhance the thing அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ சின்ஸ் ஸ்லீப்லெஸ்லாம் இருக்கும், ஸோ அண்டர் ஐஸ்லாம் இருக்கும், ஸோ அந்த மாதிரி எல்லாம் கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ என்கேஜ்மெண்ட்க்கும் நான் பண்ணியிருந்தேன் அவங்களுக்கு. ஸோ then இப்போது 4 மெயின் ஈவெண்ட்ஸ்க்கும் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு சேலஞ்சிங் கண்டிப்பாக க்ரூம் வெர்சஸ் பிரைடுன்னு இருக்கும்போது இருக்காது.
சரி, எங்களுக்கு தருண் பத்தி சொல்லுங்க. சங்கர் சாரோட மருமகன் அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், இவர் யாரா இருக்கும், என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அவரோட ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஸோ தருணை பத்தி சொல்லுங்க.
ஓகே, ஸோ ஆல்தோ 4 days அவர் கூட இருந்திருக்கேன். தருண் இஸ் owns IT company in US அப்படின்னு சொன்னாங்க. Even though I too thought assistant director for Shankar அப்படின்ற ஒரு காசிப்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. ஈவன் நானும் அப்படி தான் நினச்சேன். பட் லேட்டர் ஆன் தான் I get to know about he and his father owns IT company in US அப்படின்றது. So he's very chill. நீங்கள் மேபி மீடியாவில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரிஞ்சு இருக்காது. ஸோ வெரி சைலண்ட் அப்படின்ற மாதிரி. பட் அந்த அளவுக்கு இல்லை, he's very chill.
இல்லையா? என்னங்க எவ்வளோ சைலண்டா வந்தாரு. பிரஸ் மீட்லயும் வந்து சைலண்டா பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரேங்க.
Okay.
என்னங்க சொல்றீங்க?
இல்ல, மேபி அந்த 4 டேஸும் இருந்ததுனால டயர்ட்னஸ் இருந்திருக்கலாம். Although but he's a very chill type. ரொம்ப டவுன் டு அர்த், ரொம்ப ஜாலியான ஒரு கேரக்டர் தான் தருண்.
ரொம்ப ஜாலியான கேரக்டர். ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, பயங்கர நாட்டியா பண்ணாருங்க மாப்பிள்ளையோட இது குசும்பு காமிச்சிட்டாருங்க அப்படின்னு என்ன சொல்வீங்க?
குசும்பு அப்படின்னா லைக் மேக்கப் போட கூட வரல அவரு.
ஓ, மேக்கப் போட வரலையா?
நாங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஈவன் சங்கீத் அப்ப கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் லைக் ரிஹர்சல்லாம் இருக்கு, ரிஹர்சல் பார்த்துட்டு, ஏன்னா because they have plan for a couple dance, அதனால டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ரொம்ப சில்லா அவர் லேட்டாக தான் வந்தாரு மேக்கப்கே. ஸோ அந்த மாதிரி வெரி ஜாலி டைப் தான் தருண். அண்ட் ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே வந்திருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டுட்டே இருக்க வந்துட்டே இருந்தாங்க. அந்த ரூமே வந்து ஃபுல்லாக occupied with his close friends, cousins, everybody. So எல்லாமே நல்லா சில் பண்ணிட்டு ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த இவெண்ட்டே ரொம்ப இதாக இருந்தது.
அவ்வளோ நாட்டினஸ்னு சொன்னீங்க. அண்ட் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யூஎஸ்ல இருந்து வந்திருந்தாருன்னு சொன்னீங்க இல்லையா? அவங்க கிட்ட இல்ல அவங்களுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சு?
நான் மேக்கப் பண்ணிட்டு இருக்கும் போது லைக் அவங்க வந்து அவங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ், நம்ம ஸ்கூல் இங்கே படித்தோம் அப்படின்றத, இந்த மாதிரி நாட்டி பண்ணியிருக்கோம், அப்படி பண்ணியிருக்கோன்றத அவங்க வந்து ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணி ரிமைண்ட் பண்ணி இது பண்ணோம்ல அது பண்ணோம்ல அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ த்ரூ அவுட் முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ளேயே அதை செரிஷ் பண்ணிக்கிட்டாங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி.
இந்த மாப்பிள்ளைய கலாய்க்கிறது அதெல்லாம் நடந்துச்சா?
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கலாய்ச்சிட்டே தான் இருந்தாங்க. சி what a man அப்படி இப்படின்னுட்டு இருந்தாங்க. சி that attitude man அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க நார்மலாக அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்களுக்குள்ள இது பண்ணிப்பாங்கல்ல, நார்மல் ஃப்ரெண்ட்ஸ்ன்றது அது நடந்துட்டு தான் இருந்தது. ஸோ நானும் ஷூ ஷூ அப்படின்னு சொல்லி சொல்லி மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ, பேசக்கூடாது, பேசாதீங்க.
ப்ளீஸ் கொஞ்ச நேரம்.
சங்கர் சார் அவரோட பொண்ணு கல்யாணம். சங்கர் சார்னாலே பிரம்மாண்டம். அவரோட பொண்ணு கல்யாணத்தை அவர் எவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணியிருப்பாருன்றது அவ்வளோ வீடியோஸ், போட்டோஸ் எல்லாத்துலயுமே பார்த்தோம். நீங்க அங்க இருந்தீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சது?
First of all I used to thank my close friend. So அவங்க வந்து தருணோட கசின். ஸோ அவங்க தான் வந்து என்னை ரெஃபர் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி வெட்டிங் இருக்குது, க்ரூம் மேக்கப் பண்ணணும் அப்படின்றத அவங்க தான் எனக்கு சொன்னாங்க. ஸோ then அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, okay this is director Shankar sir's wedding, அவங்களோட மருமகனுக்கு மேக்கப் போட போகிறோம் அப்படின்றது எனக்கு அப்போ தான் தெரியும். So I was really very excited and nervous too அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு தான் நான் கண்டிப்பாக thank பண்ணுவேன்.
பட் க்ரூம் அவருக்கு வந்து மேக்கப் பண்ணுன்றப்போ நிறைய பேர் வந்து இந்த பிரைடுன்னா இது பண்ணலாம், இந்த ஆப்ஷன் இருக்கு, ஐஸுக்கு இப்படி பண்ணலாம், லிப்ஸுக்கு இப்படி பண்ணலாம், இந்த மாதிரி மேட்ச் பண்ணலாம், நிறைய ஆப்ஷன் இருக்கும். பட் ஒரு க்ரூமுக்கு மேக்கப்ன்றப்போ என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இல்லை என்ன எப்படி பிளான் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட்லாம் வந்து அந்த அளவுக்கு க்ரூம் மேக்கப்ஸ்லாம் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ இருக்க இதில் ட்ரெண்டில் வந்து க்ரூம் மேக்கப்ஸும் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஸோ மென்ஸ் மேக் ஓவர்லாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். மோர் ஓவர் வந்து ஒரு க்ரூம் பிரைட் அப்படின்னு எடுக்கும்போது நிறைய சேலஞ்சிங் வந்து க்ரூம் அந்த அளவுக்கு இருக்காது. நம்ம ரொம்ப மெனக்கெட வந்து ஐ ஷேடோலேருந்து அந்த ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம லிப்ஸ் ஷேட்லேருந்து பிந்திலேருந்து ஸோ அந்த அளவுக்கு மெனக்கட்டுறதுலாம் இருக்காது. தருணோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்ததுன்னா, it should be subtle and to enhance the thing அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ சின்ஸ் ஸ்லீப்லெஸ்லாம் இருக்கும், ஸோ அண்டர் ஐஸ்லாம் இருக்கும், ஸோ அந்த மாதிரி எல்லாம் கவர் பண்ணணும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஸோ என்கேஜ்மெண்ட்க்கும் நான் பண்ணியிருந்தேன் அவங்களுக்கு. ஸோ then இப்போது 4 மெயின் ஈவெண்ட்ஸ்க்கும் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு சேலஞ்சிங் கண்டிப்பாக க்ரூம் வெர்சஸ் பிரைடுன்னு இருக்கும்போது இருக்காது.
சரி, எங்களுக்கு தருண் பத்தி சொல்லுங்க. சங்கர் சாரோட மருமகன் அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், இவர் யாரா இருக்கும், என்ன பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அவரோட ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஸோ தருணை பத்தி சொல்லுங்க.
ஓகே, ஸோ ஆல்தோ 4 days அவர் கூட இருந்திருக்கேன். Tarun is owns IT company in US அப்படின்னு சொன்னாங்க. Even though I too thought assistant director for Shankar அப்படின்ற ஒரு காசிப்ஸ் தான் வந்துட்டு இருந்தது. ஈவன் நானும் அப்படி தான் நினச்சேன். பட் லேட்டர் ஆன் தான் I get to know about he and his father owns IT company in US அப்படின்றது. So he's very chill. நீங்கள் மேபி மீடியாவில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெரிஞ்சு இருக்காது, ஸோ வெரி சைலண்ட் அப்படின்ற மாதிரி. பட் அந்த அளவுக்கு இல்லை, is very chill.
இல்லையா? என்னங்க எவ்வளவு சைலண்டா வந்தாரு, பிரஸ் மீட்லயும் வந்து சைலண்டா பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாருங்க.
Okay.
என்னங்க சொல்றீங்க?
இல்ல, மேபி அந்த 4 டேஸும் இருந்ததுனால டயர்ட்னஸ் இருந்திருக்கலாம். Although but he's a very chill type. ரொம்ப டவுன் டு அர்த், ரொம்ப ஜாலியான ஒரு கேரக்டர் தான் தருண்.
ரொம்ப ஜாலியான கேரக்டர். ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, பயங்கர நாட்டியா பண்ணாருங்க மாப்பிள்ளையோட இது குசும்பு காமிச்சிட்டாருங்க அப்படின்னு என்ன சொல்வீங்க?
குசும்பு அப்படின்னா லைக் மேக்கப் போட கூட வரல அவரு.
ஓ, மேக்கப் கூட வரலையா?
நாங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஈவன் சங்கீத் அப்ப கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் லைக் ரிஹர்சல்லாம் இருக்கு, ரிஹர்சல் பார்த்துட்டு, ஏன்னா because they have plan for a couple dance, அதனால டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு ரொம்ப சில்லா அவர் லேட்டாக தான் வந்தாரு மேக்கப்கே. ஸோ அந்த மாதிரி வெரி ஜாலி டைப் தான் தருண். அண்ட் ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் கேங்கே வந்திருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டுட்டே இருக்க வந்துட்டே இருந்தாங்க. அந்த ரூமே வந்து ஃபுல்லாக occupied with his close friends, cousins, everybody. So எல்லாமே நல்லா சில் பண்ணிட்டு ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த இவெண்ட்டே ரொம்ப இதாக இருந்தது.
அவ்வளோ நாட்டினஸ்னு சொன்னீங்க. அண்ட் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யூஎஸ்ல இருந்து வந்திருந்தாருன்னு சொன்னீங்க இல்லையா? அவங்க கிட்ட இல்ல அவங்களுக்குள்ள நடந்த கான்வர்சேஷன் எப்படி இருந்துச்சு?
நான் மேக்கப் பண்ணிட்டு இருக்கும் போது லைக் அவங்க வந்து அவங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ், நம்ம ஸ்கூல் இங்கே படித்தோம் அப்படின்றத, இந்த மாதிரி நாட்டி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோன்றத அவங்க வந்து ஜஸ்ட் ரிமைண்ட் பண்ணி ரிமைண்ட் பண்ணி இது பண்ணோம்ல அது பண்ணோம்ல அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ த்ரூ அவுட் முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ளேயே அதை செரிஷ் பண்ணிக்கிட்டாங்க ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி.
இந்த மாப்பிள்ளைய கலாய்க்கிறது அதெல்லாம் நடந்துச்சா?
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து கலாய்ச்சிட்டே தான் இருந்தாங்க. சி what a man அப்படி இப்படின்னுட்டு இருந்தாங்க. சி that attitude man அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க நார்மலாக அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்களுக்குள்ள இது பண்ணிப்பாங்கல்ல, நார்மல் ஃப்ரெண்ட்ஸ்ன்றது அது நடந்துட்டு தான் இருந்தது. ஸோ நானும் ஷூ ஷூ அப்படின்னு சொல்லி சொல்லி மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ, பேசக்கூடாது
ப்ளீஸ் கொஞ்ச நேரம் இருங்க. ஆல்ரெடி 40 லேட் ஆயிடுச்சு. ஸோ 40-50 மினிட்ஸ் ஆவது வேணும் அட்லீஸ்ட் ஃபுல்லாக செட்டில் பண்ண. ஸோ அந்த ப்ரெப்பிங்க்கு டைம் எடுக்க. ஸோ அதனால நானே ஷூ கம்முனு இருங்க, கம்முனு இருங்க, அது மாதிரி பண்ணி, அது மாதிரி ஷூன்னு சொல்லி சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருந்தேன் அவர்கிட்ட.
தருண் அண்ட் ஐஷு ஒரு கப்புலா இவங்கள பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க ரெண்டு பேருமே. வந்து லைக் ஃபேரி டெய்ல் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு ஈவெண்ட்லேயும் அவங்களோட ட்ரெஸ்ஸிங், ஸோ அந்த த வே தே கேரி, அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சட்டிலாக இருந்தது. பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க பார்க்க.
ஏதாவது தெரிஞ்சதா? லவ் மேரேஜா, அரேஞ்ச் மேரேஜா?
I guess love தான் நினைக்கிறேன், but I'm not sure.
அது தெரிஞ்சுதா அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த கெமிஸ்ட்ரி?
யா, கண்டிப்பா the love between them. So பார்க்கும்போதே தெரியும்ல. So whatever behind, but he is a very nice person and even I get to meet Aishu on the event that day. So ரெண்டு பேருமே பார்க்கும்போது, அந்த கப்புள் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுக்கும்போது லைக் ரொம்ப நல்லா இருந்தது. கூடவே இருந்து பார்த்த விட்னஸ் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது.
யூஸ்வலாவே வந்து இந்த கல்யாண பொண்ணு வந்து மேக்கப் பண்ணதுக்கு அப்புறம் மாப்பிள்ளை வந்து பார்த்தாரா, என்ன சொன்னாருன்னு கேட்போம். இங்க நான் உல்டாவா கேட்கணும், தருணை பார்க்கும்போது ஐஷு என்ன சொன்னாங்க?
ஆக்சுவலி தருண் அண்ட் ஐஷு ரெண்டு பேருமே வேற வேற டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரூம்ஸ் என்டையர்லி. அவங்க எங்கேயோ இருந்தாங்க நார்த், இவங்க எங்கேயோ சவுத்தில் இருந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ஒன்ஸ் தருண் ரெடியாக ரெடியாக ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாமே வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் அப்படி இப்படின்னு இருந்தது. அண்ட் அவங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ணி கூட்டிட்டு வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஸ்டேஜ் வர மாதிரிலாம் இருந்தது. ஸோ யா, ஆப்வியஸ்லி எல்லாருமே ரொம்ப நல்லா காம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா தருணோட ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு, have done a great job அப்படின்னு அந்த compliments even Tarun he himself பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
பட் அவரு வந்து ஒரு அமெரிக்கா மாப்பிள்ளை அப்படின்றதுனால நம்ம தமிழ் கல்ச்சர் இதுக்கு சம்பந்தமா ஏதாவது கேட்டாரா, இது பண்ணுங்க அது பண்ணுங்க அந்த மாதிரி?
இல்ல இல்ல, ஈவன் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாவே யூஎஸ் பேஸ்டு தான். அவங்க அந்த 4 ஈவெண்ட்ஸ்க்கும் அந்த ட்ரெடிஷ்னல் வேர்ல இருந்து எல்லாமே நம்மளோட சவுத் இந்தியன் படி தான் அவங்களுமே கேரி பண்ணிக்கிட்டாங்க. ஃபுல்லாக குர்த்தி, சாரீஸ், பட்டு வேட்டி சட்டை, ஸோ எல்லாமே அவங்க ஈவன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து அந்த ஒரு இதில் தான் இருந்தாங்க. நம்மளோட ட்ரெடிஷன் படி தான் அவங்க இருந்தாங்க. ஸோ மார்னிங் அந்த எண்ணெய் நலங்கு ஈவெண்ட்ல இருந்து எல்லாமே நடந்தது என்டையர்லி. ஸோ 3:30லேருந்தே எல்லாமே நடந்துட்டு இருந்தது. ஸோ கூடவே இருந்து எல்லாமே பார்த்தோம். எல்லாமே வந்து பக்கா சவுத் இந்தியன் ட்ரெடிஷ்னலாக தான் இருந்தது. ஸோ அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த அவுட்ஃபிட்க்கு இப்படி வேணும் அப்படின்ற இதெல்லாம் கிடையாது. ஸோ நார்மலாக நம்ம குரூம், ஏன்னா பிரைடுக்கு இந்த மாதிரி ப்ரிஃபரன்சஸ்லாம் இருக்கும், முகூர்த்த மேக்கப், ஸோ அந்த மாதிரிலாம் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். பட் ஈவன் க்ரூமுன்னும் போது ஸோ அந்த மாதிரி ஒரு லுக்கு, ஸோ ஈவன் அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது.
க்ரூமோட தருணோட ட்ரெஸ், வெட்டிங் ட்ரெஸ்ஸஸ்ல இருந்து சங்கீத் ட்ரெஸ், மெஹந்தி எல்லாமே சூப்பர்பா இருந்தது. ஈவன் ஒன்ஸ் தருண் எல்லாமே ஃபுல்லாக ரெடி ஆயிட்டு அண்ட் கெட்டிங் டு the அந்த ஃபோட்டோகிராஃபர் இதெல்லாம் வரும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ், கசின்ஸ் எல்லாருமே வந்துட்டு மாப்பிள்ளைக்கு திருஷ்டி பொட்டு வைங்க பின்னாடி அப்படின்னு சொல்லி நான் பின்னாடி திருஷ்டி பொட்டு வச்சு விட்டுருக்கேன் தருணுக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ஈவன் அதுவுமே ஒரு சவுத் இந்தியன் டச் தானே சொல்லுவாங்க. இதெல்லாமே ஒரு பிலீஃப்ல அதுவும் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஃபன்னா நல்லா இருந்தது.
இந்த பொண்ணோட அப்பா அவரை வந்து அப்படியே கண் கலங்கி பார்த்தோம். அந்த தாலிக்கட்டு மொமெண்டா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலியா நிற்கும் போது சங்கர் சார் வந்து எவ்வளோ இமோஷனலா இருந்தார்.
அந்த என்டையர் ஸ்டேஜ்ல இருக்க எல்லாருமே ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க அந்த அந்த ஒரு மூமெண்ட் அப்போ. ஸோ எல்லாரோட கண்ணுமே கலங்கிருச்சு. ஈவன் தருணோட டேடா அவங்கெல்லாம் ரொம்ப அழுதாங்க. அண்ட் ஈவன் ஐஷு மேமோட அம்மா ரொம்ப அவங்கெல்லாம் பயங்கரமா கண் கலங்கிட்டாங்க அந்த அந்த மொமெண்ட் அப்போ. எவ்ரி ஒன் வாஸ் லைக் அப்படி இருந்தது. கிட்ட இருந்தே பார்க்க அந்த ஒரு இது கிடைச்சிருந்தது எனக்கு. ஸோ ரொம்ப லவ்விங்காக இருந்தது அந்த மொமெண்ட்.
ஸ்பெசிஃபிக்காக கேட்கணும்னா அதித்தி அவங்க வந்து எவ்வளோ ஃப்ளெம்பாயின், செம்ம எனர்ஜி பாம்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட சிஸ்டர் வெட்டிங்னு வரப்போ அவங்க என்ன மாதிரியான கேர் பண்ணிக்கிட்டாங்க?
அவங்க த்ரூ அவுட் கூடவே தான் இருந்தாங்க. ஐஷு மேம் கூடவே தான் இருந்தாங்க. So for the 4 main ஈவெண்ட்ஸும் நான் ஐஷு மேமை அவங்க அதித்தி கூடவே தான் இருந்தாங்க. ஸோ அவ்வளோ டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அவங்களோட பாண்டிங். பிஹைண்ட் the scenes Aditi வந்து சேம் அதே மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி சுட்டி நாட்டினஸ், ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது.
இந்த ஒரு ரிசப்ஷன்ல நாங்க பார்க்காத ஸ்டார்ஸே இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா? சவுத் இந்தியன்ல இருந்து பாலிவுட்ல இருந்து எல்லாரையுமே இறக்கிட்டாரு சங்கர் சார். ரன்வீர் சிங்லாம் வந்து அப்படியே அப்படியே கலக்கியிருப்பாரு. அப்போ அந்த அந்த மொமெண்ட்ஸை பத்தி சொல்லுங்க, நீங்க இருந்தீங்களா அப்போ?
4 ஈவெண்ட்ஸ் நடந்திருந்தது. ஸோ ஒன்று ஐடிசியில், இன்னொன்று லீலா, இந்த ஆர்கே கன்வென்ஷனில். இந்த சங்கீத் அண்ட் மெஹந்திக்கு வந்து ரொம்ப லிமிட்டட் கெஸ்ட் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டைம் வந்து வெறும் லிமிட்டட் ஐ மீன் ஆர்டிஸ்ட் அவங்கள தான் வந்திருந்தாங்க. அண்ட் மார்னிங் முகூர்த்தம் அண்ட் ஈவினிங் ரிசப்ஷன் ஆர்கேல நடக்கும்போது தான் எவ்ரி ஃபிலிம் ஸ்டார்ஸ் எல்லாருமே வந்தாங்க. ஸோ அந்த டைம் ஆக்சுவலி நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றது ரன்வீர் சார் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆக்சுவலி பார்க்கல, because almost முடியிற டைம்ல தான் அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வரைக்கும் ரிக்ரெட் பண்ணுறேன். ஸோ அது வந்து ரொம்ப எனர்ஜியாக ஃபன்னாக இருந்தது போல. நானே அடுத்த நாள் பார்க்கும்போது தான் சோஷியல் மீடியாவில் எனக்கே தெரிஞ்சது. So I was regretting still. So almost 9:30 10 ஆயிடுச்சு நாங்கள் அங்கே. ஏன்னா ஏர்லி மார்னிங் 3:30 2க்குலாம் அங்கே இருந்தோம் நாங்கள். ஸோ என்ன நலங்குலேருந்து எல்லா ப்ராசஸும் அன்னைக்கே வந்து ஈவினிங் ரிசப்ஷன் இருந்தது. ஸோ டோட்டலி எக்ஸாஸ்டட் நாங்கள். ஸோ அதனால 9:30 10க்கு அப்படி வைண்ட் அப் ஆனோம் ரிசப்ஷன் அப்போது. ஸோ ஆஃப்டர் then that எல்லாம் க்ளோஸ் பண்ணும்போது தான் இவங்க வந்திருந்தாங்க, Ranveer sir. Okay.
The bride and groom அவங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி காலையில இருந்து நைட் வரைக்கும் அந்த எனர்ஜி கேரி பண்ணிருக்காங்க. And they danced.
Seriously.
So அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் பாத்தீங்களா முன்னாடி? ஏதோ அவ்வளோ எனர்ஜி இருந்தது அவங்களுக்குள்ள?
ஆக்சுவலி சங்கீத்க்கு வந்து they both were practising a couple dance. So லீலால நடந்திருந்தது சங்கீத்துக்கு. ஸோ அப்போ தான் மேக்கப் போட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் தருண் வரவே இல்லை. ஸோ they were They were at rehearsal and for the couple dance அப்படின்றது. ஸோ 2 பேருமே ரொம்ப ஜாலியாக ரொம்ப இதாக தான் இருந்தாங்க. ஸோ ரொம்ப கூல். அவங்க அந்த எனர்ஜி அந்த என்டையர் முடிகிற வரைக்குமே 4 டேஸ் த்ரூ அவுட்டும் இருந்தது. So that's a great hands off.
எல்லார பத்தியும் பேசணும். ஆனா பொண்ணோட அம்மா பத்தி பேசலையே.
அவங்க கூட எனக்கு டைரக்டா இது பண்ண சான்ஸ் கிடைக்கல, since they are all busy with inviting and welcoming the guest அப்படின்னு சொல்லலாம். Because அவங்களோட ரோல் வந்து ரொம்ப கஷ்டம். Because through out எல்லாமே பார்க்கணும் அண்ட் எல்லாரையுமே கவனிக்கணும். ஸோ அதனால எனக்கு அவங்க அம்மா கிட்ட எனக்கு அந்த டைரக்ட் இன்ட்ராக்ட் ஒரு மீட் எனக்கு கிடைக்கல. பட் சங்கர் சார் சங்கீத் அப்போ நான் பார்த்தேன் in person. So that is a very surreal moment, goose பம்ப்னு சொல்லலாம். ஸோ அவர்கிட்டே டைரக்டாக போய் பேசி அவரோட மூவி சின்ன வயசுலேருந்தே பார்த்தேன். அண்ட் இப்போ அவரோட ஈவெண்ட்லேயே இருக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு இது மாதிரி இருந்தது எனக்கு.
ஃபுல் ஸ்டார் ஃபேமிலின்றப்போ எல்லாருக்குமே வந்து அவங்க ரியல் லைஃப்ல எப்படி இருப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ எவ்வளோ ஹம்பிளா இருந்தது அங்க இருக்கும்போது?
சீரியஸ்லி சங்கர் சார் வந்து லைக் வெளியில தான் இருந்தாரு. Welcome எல்லாருமே welcome பண்ணிட்டு ஒரு கிராட்டிடியூட். ஆப்வியஸ்லி அவருக்கு என்ன ஐடியாலாம் இருக்காது, யாருன்னே தெரியாது. பட் ஈவன் தோ வித் வணக்கம், அவங்க வந்து அவ்வளோ கிராட்டிடியூடா ஒரு வார்ம் ஒரு ஸ்மைலோட welcome பண்ணி லைக் ரொம்ப கம்ஃபர்ட்டாக பார்த்துக்கிட்டாரு. வெளியில தான் இருந்தார் அவர் இன்வைட்ல. ஸோ பிஹைண்ட் நம்ம இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டோம்ல. ஸோ இதெல்லாம் வந்து லைக் ரொம்ப நியூவாக இருந்தது, பரவாயில்ல அப்படின்னு.
ஃபுல் சங்கர் சார் ஃபேமிலியுமே வந்து ஐஷு அனுப்பிச்சு வைக்க போற அந்த ஒரு ஒரு இமோஷனல் கனெக்ட்ல இருந்திருப்பாங்கன்றப்போ அவங்க சைடு எப்படி இருந்துச்சு? மாப்பிள்ளை சைடு தருணோட அப்பா அம்மாவை பத்தி சொல்லுங்க.
மேரேஜ் அப்போ தான் மீட் பண்ணேன் 2 பேருமே. Because அந்த என்டையர் மேலே மணமேடையில தான் எல்லாரையுமே நான் ஒன்றா பார்த்தேன். Because everyone is running behind something. எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. எல்லா சங்கீத்தில் மீட் பண்ணேன். அண்ட் எனக்கு அப்போ தான் அவங்களோட மம்மி டாடின்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்போ நான் மணமேடையில தான் எனக்கு தெரிஞ்சது, ஓகே தருணோட மாம் அண்ட் டேட் அப்படின்னு. Because எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருந்தாங்க அந்த ஈவெண்ட் அப்போ. எல்லாமே ரொம்ப சூப்பராக முடிஞ்சது. ஸ்டில் 1 வீக் ஆயிடுச்சு, I am still getting back from that அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ வரைக்கும் everything is ruling for their wedding, TNA TNA everywhere. So still I'm getting back.
Tarun and Aishu, Tarun and Aishu நீங்க சொன்ன மாதிரி டிஎன்ஏ டிஎன்ஏ எவ்ரிவேர். நீங்க வெளிய இருந்து பார்க்கும்போது சரியான கப்பிள் அப்படின்னு ஏதாவது ஒரு மொமெண்ட் தோணுச்சா?
ஈவெண்ட் எல்லா டைமுமே எனக்கு அது தெரிஞ்சுட்டே இருந்தது. ஈவன் அந்த டெக்கோர்லேருந்து எல்லாமே வந்து டிஎன்ஏ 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 இதே தான் இப்படியே தான் இருந்தது. ஈவன் மெஹந்திலேருந்து சங்கீத் அண்ட் மார்னிங் ஒரு இது டெக்கார் இருந்தது for a marriage, and evening ரிசப்ஷனுக்கு ஒரு டெக்கார் இருந்தது. எல்லா இடத்துலையுமே அந்த டிஎன்ஏ அப்படின்ற ஒரு இது வந்து ஐடென்டிட்டி வந்து எல்லாத்துலேயுமே கீப் அப் பண்ணிட்டே இருந்தாங்க. So throughout the 4 days அவங்களோட இது வந்து எல்லா டைமுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கும்போதே ரொம்ப நைஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ஸ்பெசிஃபிக்லி அந்த ரிசப்ஷனோட அந்த ஒரு வாக் பண்ணி வர அந்த ஐல், இந்த சஹானா பாட்டுல வந்து சங்கர் செட் அப்படியே கொண்டு வந்திருக்காருங்க.
ட்ரூ. சரி, ஆக்சுவலி அத நான் தான் எடுத்தேன்.
அப்படி இருந்துச்சு.
அதுலருந்து தான் ரொம்ப பயங்கரமா Viral ஆயிடுச்சு. ஆக்சுவலா அவங்க வந்துட்டு அப்பதான் மேக்கப் முடிச்சுட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கீழ வந்துட்டோம். கீழ வந்துட்ட அப்புறமா சடன் எல்லாம் ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு அந்த சாங் ப்ளே பண்ணாங்க. நெசரேஸ் பின்னாடி பார்க்கும்போது அவங்க 2 பேரும் ஸ்லோவா நடந்து வராங்க. பின்னாடியும் லைக் அதித்தி எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. But they themselves stop, let them கோன்ற மாரி அவங்களே ஸ்டாப் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் பிரைட் அண்ட் க்ரூம் நடந்து வரும்போது லைக் ரொம்ப சூப்பர்பா இருந்தது. லைக் இப்ப கூட கூஸ் பம்ப் ஆகுற மாதிரி இருக்கு. ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆக்சுவலி அத நான் தான் ஓடி போய் எடுத்தேன். ஆக்சுவலி கிட்ட இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த மொமெண்ட் ரொம்ப சூப்பர்பா இருந்தது.
கல்யாணம்னாலே நம்மளால மறக்க முடியாத ஒரு விஷயம் வந்து சாப்பாடு. கல்யாணத்துல போய் சாப்பிடலன்னா அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதுவும் சங்கர் சாரோட வீட்டு கல்யாணம்ன்றப்போ அங்க வந்து இந்த பந்தி எப்படி இருந்துச்சு, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப டேஸ்டா ரொம்ப சூப்பர்பா இருந்தது. நான் கூட எதனால இவ்ளோ ஹைப் பண்ற மாதிரி தான் இருந்தேன். ஸோ சீரியஸ்லி அத சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அவரோடது. ரொம்ப சூப்பர்பா டேஸ்ட் வாஸ் சோ ஃபேபுலஸ். ரொம்ப நல்லா இருந்தது.
அவர் ஏதோ பார்த்து பார்த்து இது இப்படி இருக்கணும், அது அப்படி இருக்கணும்ன்ற.
அவர் அங்கேயே தான் இருந்தாரு. என்டையர்லி ஃபுல்லா மார்னிங் அந்த கெஸ்ட் எல்லாம் அவரே welcome பண்ணி, அவரும் கூடவே இருந்து என்ன வேணும் என்ன அந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே அவர் கூட இருந்தாரு. It was very nice. நம்ம இதுல Reelsல அப்படிதான் பார்த்திருப்போம். ஸோ பட் ரியாலிட்டிலயும் அவர் அப்படிதான் இருந்தாரு.
ஸோ டிஏ அப்படின்னு பேசும்போது தருண் ஐஷுக்குள்ள இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி பத்தி பேசாம இருக்கவே முடியாது. ஏதாவது நீங்க இருக்கப்போ பாத்தீங்களா அவங்க ரெண்டு பேரும் இது ரொம்ப கியூட்டா பண்ணாங்க இவங்க ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி?
மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன் தருண்க்கு. ஸோ அப்போ சடன்லி வந்து ஐஷு மேம் கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு அவரால பேச முடியல. சின்ஸ் நான் வந்து இது பண்ணிட்டே இருக்கேன். அவரால எதுவும் பேச முடியல. அவர் வந்து தூரமா இருந்து "yeah, I will call you back" அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ வச்சுட்டாங்க. அகைன் கால் பண்ணி என்ன ஆச்சு? Is everything is okay? எதனால இப்படி வாய்ஸ் வேற மாதிரி இருந்ததுனால அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா இருந்தது. ஓ my God wow! அப்படின்னு அந்த ஒரு சின்ன வாய்ஸ் மாடுலேஷன்லேயே வந்துட்டு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? Is everything is ஓகேன்னா. ஸோ அந்த ஒரு பாண்டிங், அந்த ஒரு லவ் வந்து ரொம்ப கியூட்டா இருந்தது பக்கத்துல இருந்து பார்க்கும்போது. அண்ட் ஆல்சோ தாலி கட்டிட்டு அப்புறம் தருண் வாஸ் லைக் யா அப்படின்ற மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணி ஒரு இது பண்ணியிருந்தாரு அப்படின்றது அதுவும் பயங்கரமா கேப்சர் பண்ணியிருக்காங்க ஆக்சுவலா.
கல்யாணம் ஆயிருச்சு. நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க, ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam.
வீட்டுக்கு வீடு வாசப்படி மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.